எங்களோட நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. அதுதான் எங்களோட நிலைப்பாடும் கூட. அந்த நிலைப்பாடை தான் தெளிவுபடுத்திட்டார் யார் பொதுச்செயலாளர் பொறுத்தவரை. அதனால் நீங்கள் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு மீண்டும் மீண்டும் அதுக்கு வந்து அந்த கொஸ்டினே வர சான்சஸ் இல்லை.
நிறைய செயல்.
ஆனால் வந்து பொதுவாக எங்கள் எங்களோட எங்கள் தலைமையில் வந்து கூட்டணியில் வர்றதுக்கு எல்லா கட்சியிலும் விருப்பப்படுறாங்க, bjp தவிர, திமுக தவிர, இல்லையா? அதனால் வந்து புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அதனால் இன்னும் தேதியெலாம் இருக்குது. அதனால் let's wait and see. நீட்டை பொறுத்தவரையில் வந்து சூதுவாதிகள், சூழ்ச்சிக்காரர்கள், மக்களை வந்து திசை திருப்பி மக்களை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழினா இத்தனை வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா திமுக.
சார், ஜெம் டிவி யார் பாது கீழே இறக்கு மைக்க. விழுப்புரம் ஜெம் டிவி மைக்க கீழே இறக்கு.
டிடிவி தினகரனும் பார்க்கல.
ஆ
அவங்க சைடுல கதவு ஒன்னும் மூடப்படாம இருக்கு உங்களுக்காக.
இல்லை, அவங்க பார்க்கலாம், நாங்கள் நாங்கள் பண்ணுறது? அவங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டு உங்களோட
இது சரி, எங்களோட நிலைப்பாடு தான் எங்க நீங்கள் கேட்கணும் காண்டிதான். எங்களோட நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. அதுதான் எங்களோட நிலைப்பாடும் கூட. அந்த நிலைப்பாடை தான் தெளிவுபடுத்திட்டார் யார் பொதுச்செயலாளர் பொறுத்தவரை. அதனால் நீங்கள் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு மீண்டும் மீண்டும் அதுக்கு வந்து அந்த கொஸ்டினே வர சான்சஸ் இல்லை.
நிறைய செயல் வீரர்கள் கூட்டம்லாம் நடத்துறீங்க, தொண்டர்கள் என்ன
நீங்கள் ஏன் நட்டா வந்து ஓபிஎஸ்ஸை பார்க்கல, டிடிவி பார்க்கலன்னா நீங்கள் டி ஓபிஎஸும் கேட்கணும், டிடிவியும் கேட்கணும்.
இல்ல, உங்களுடைய வருகைக்காக கூட எல்லாம் இருக்கலாம் இல்லையா?
எங்கிட்ட கேட்குறீங்க? இது நாங்கள் தான் வந்து கதவை மூடிட்டோமே, கதவை மூடிட்டோம், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம், பெட்டியை கழட்டி கழட்டி விட்டாச்சுன்னு சொல்லிட்டோம், இதோட bjp யோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டோம்.
உங்களுடைய வருகைக்காக
இன்னும் எத்தனை மொழி வேணும் இன்னும் உங்களுக்கு? ஆமாம், அப்போ இந்தியை பொறுத்தவரையில் வந்து எந்த நிலையிலும் நம்ம ஏற்றுக்க முடியாது. இது நீங்கள் ஏன் பிரதேசம் போட்டீங்க, நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். அதில் இல்லை, அது பிரதேசன்றது தப்பு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு, அண்ணா வச்ச பேர் வந்து தமிழ்நாடு. ஏன்னா அந்த தமிழ்நாடை பொறுத்தவரையில் அது பட்டி தொட்டியெல்லாம் தமிழ்நாடு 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 இதான் ஒலிக்குது. பிரதேசன்றது கிடையாது. அதெல்லாம் வடக்கே தான் பிரதேசம். தெற்குல குறிப்பாக தமிழ்நாட்டில் பிரதேசன்ற வார்த்தையே கிடையாது.
சார், கடல் தண்ணியில வந்து மொத்தம் ஆயில் ஓட்டுற ரொம்ப சேதமா இருக்கு.
கூட்டணிக்கு கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கட்சி
அடுத்தது
கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கட்சி வந்து அழைப்பு விடுதான் பேச்சுவார்த்தை போக தயாரா இருக்கும்னு சொல்லிட்டு தேமுதிக தரப்புல பிரேமலதா சொல்லியிருக்காங்க.
ஆ
அதிமுக அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே அதிமுகவோட தான் கூட்டணி போகணும், பாஜகவோட கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு மாவட்ட செயலர் சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. தேமுதிகவோட பேச்சுவார்த்தைக்கு தான் அழைப்பு அதிமுக தரப்புல விடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை, இப்போ உங்களை போல தான் நானும் பத்திரிகையில் பார்த்தேன் நான். அதனால் வந்து பொதுவாக எங்கள் எங்களோட எங்கள் தலைமையில் வந்து கூட்டணியில் வர்றதுக்கு எல்லா கட்சியிலும் விருப்பப்படுறாங்க, bjp தவிர, திமுக தவிர, இல்லையா? அதனால் வந்து புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அதனால் இன்னும் தேதியெலாம் இருக்குது. அதனால் let's wait and see. இல்லை, இப்போது நீட்டை பொறுத்தவரையில் வந்து சூதுவாதிகள், சூழ்ச்சிக்காரர்கள், மக்களை வந்து திசை திருப்பி மக்களை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழினா இத்தனை வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா திமுக.
சார், ஜெம் டிவி யார் பாது கீழே இறக்கு மைக்க. விழுப்புரம் ஜெம் டிவி மைக்க கீழே இறக்கு.
இப்படி வந்து உலகமாக புயர்ல இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த நீட்டை கொண்டு வந்தே அவங்க தான். மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து யார் திரு காந்தி செல்வன் வந்து மத்திய உள்துறை, மத்திய கல்வி, மத்திய வந்து இணையமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் அன்னைக்கு அந்த பில் இன்ட்ரோடியூஸ் பண்ணலன்னா ஏதோ வந்திருக்காது நீட்டை. அப்போ வந்து யார் இது விதையிட்டது, யார் வித்துட்டது, யார் வந்து அதுக்கு வந்து விதை போட்டது, யார் வந்து அதை வந்து ம தண்ணி ஊற்றி மரமா செடியாக்குது, அதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு எங்களை பொறுத்தவரை ஒரே நிலைப்பாடு தான், அம்மா வழியில neet தேவையில்லைன்றது தான் எங்களோட நிலைப்பாடு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இவங்க வந்து அதை செய்யறதுக்கு வக்கில்லை. கையெழுத்து வந்து ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு மாநாட்டில் வந்து அந்த கையெழுத்துடைய அட்டையெல்லாம் எப்படி எல்லாம் குப்பைக்கு போச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அதனால மக்களை வந்து மக்களை ஏமாற்றுகின்ற வகையில தான் இன்னைக்கு வந்து இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு இருக்கு. அதே போல வந்து திமுகவுடைய அந்த கருத்தும் இருக்கு. ஏன்னா இந்த திமுகவுடைய கருத்தும் உதயநிதி ஸ்டாலினா நிச்சயமா வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபட போவது இல்லை. அதனால வந்து அதாவது பொய் வந்து சொல்றதுக்கு அளவு இருக்கு. ஆனா உலகமாக பொய்யர்னு ஒரு பட்டம் கொடுக்கணும்னா இந்த உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் திமுக தான் கொடுக்கணும்.
சார், இப்போ பாஜகவும்
கேங் மேன் நலப்பை.
ஆ
அதிமுகவும் கூட்டணி, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி கிடையாதுன்னு பிரிஞ்சிருக்கீங்க, பாஜக விட்டு பிரிஞ்சிருக்கீங்க. இந்த சூழல்ல முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களும் சட்டமன்ற பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களும் சட்டமன்ற வளாகத்திலே சந்திச்சு பேசியிருக்கிறாங்க.
ஆ
இது கூட்டணிக்கான ஆரம்பம் திரும்ப தொடங்குதா?
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு policy of the party, policy of the party வந்து ஃபேர்மு டெசிஷன் வந்து உறுதியாக எடுத்தாச்சு. bjp யோட ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு லாபியில் போய் ஒரு ஒரு ஃப்ரெண்ட் அடிப்பில் சந்திச்சா ஒன்று அதுக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு பார்க்கக்கூடாது. ஓகே.